தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
வியாபாரிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
வணக்கம் கனகதாரா. ஈரோடு ஷேக் தாவூதி பகுதியில் வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று தற்காலிக காய்கறி சந்தை அமைக்கப்படுவது வழக்கம். இந்த காய்கறி சந்தையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தற்காலிக கடைகளை அமைத்து காய்கறி வியாபாரிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த பகுதியில் பெரும்பாலான மக்கள் இந்த சந்தையை பயன்படுத்தி காய்கறிகளை வாங்கி செல்கின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் அவ்வப்போது ஏற்படுவது வழக்கம். மேலும் இந்த பகுதியில் சந்தை அமைப்பதால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலர் பாலாஜி என்பவரை கடையை அமைக்கக்கூடாது என வியாபாரிகளிடம் கூறியதாக எதிர் கூறியதாக தெரியப்படுகிறது. இதனை கண்டித்து தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட காய்கறி வியாபாரிகள் காந்திஜி சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஷேக் தாவூதின் காய் மையப்பகுதி காய்கறி சாலையை காய்கறிகளை கொட்டி சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.
எந்த காரணம் வேண்டாம் சொல்லுங்க. என்ன காரணம் அது சொல்ல? ஐம்பது வருஷம் இன்னைக்கு நேத்தல்ல அஞ்சு ரூபா வாடகையில இருந்து பத்து ரூபா வாடகை இருந்து இன்னைக்கு நூத்தம்பது ரூபாய்க்கு வந்திருக்குது. ஏன் வேண்டாங்கிறீங்க? என்ன காரணம்? அது அவங்களுக்கு தான் தெரியும். அங்க நாலு பேர் வாரீங்க, இல்ல பேப்பர் வச்சு எழுதுறீங்க. பேர் சொன்ன பேர் எது சொல்லுவா? என்ன காரணம்?